அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். என்னதான் நம்ம குர்ஆன் அரபியில் ஓதுனது நன்மையாக இருந்தாலும் அதை தமிழை படித்து பார்க்கும்போது அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன சொல்லியிருக்கா அப்படிங்கிறது தெரிய வரும். அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி இருஉலக நன்மை பெறலாம். அந்த வகையில் இன்னைக்கு குர்ஆனுடைய கேள்வி பதில்களாக நம்ம இதை பார்க்க போகிறோம். முதலாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இறைவன் வீடுகளை ஏற்படுத்தியது எதற்காக? நிம்மதி அடையிறதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு இல்லத்தை தந்திருக்கான். எப்போவுமே அந்த இல்லத்தில் நமக்கு நிம்மதி கிடைக்கணும்னா அல்லாஹ்வுடைய நினைவு அதிகமாக இருக்கணும். அடுத்து, மிகப்பெரிய தகுதிகளையும் சிறப்புகளையும் கொண்டது எது? இந்த உலகத்தில் என்னென்ன தகுதிகளையும் நம்ம சிறப்பையும் பெற்றாலும், ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மிகப்பெரிய தகுதிகளையும் சிறப்புகளையும் கொண்டது மறுமை வாழ்வு மட்டும்தான். மறுமை வாழ்வு மிகப்பெரிய தகுதிகளும் மிகப்பெரிய சிறப்புகளும் கொண்டது. அதனால் என்னென்னைக்கும் நம்ம மறுமைக்காக நம்முடைய இம்மையில விதைக்கணும். அல்லாஹ் தடுத்தவை எவை? அல்லாஹ் எதெல்லாம் தடுத்திருக்கான் அப்படின்னா, வெட்கக்கேடானவை, தீமை மற்றும் வரம்பு மீறுதல். இந்த மூன்று விஷயங்களுமே அனைத்து பாவங்களையுமே உட்படுத்தி வந்துடும். எப்பவுமே வெட்கக்கேடான விஷயங்களையும் தீமையான விஷயங்களிலிருந்தும் வரம்பு மீறுதலிலிருந்தும் நம்ம பாதுகாப்பு பெறணும். குர்ஆன் யார் மூலம் இறக்கப்பட்டது? குர்ஆன் யார் மூலம் இறக்கப்பட்டது? இறைவனிடமிருந்து ரூஹுல் குதூஸ் என்னும் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் இறக்கப்பட்டது. அல்லாஹ் கிட்டேருந்து வந்தது. அது யார் மூலமா வந்தது அப்படின்னா ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமா வந்தது. அவங்களுக்கு இன்னொரு பேரு ரூஹுல் குதூஸ். யாருக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான்? அல்லாஹ் வழிகாட்டாதவங்களை இந்த உலகத்துல நேர்வழி அடைய முடியாது, மறுமையிலையும் எந்த வெற்றியும் இல்லை. அல்லாஹ் யாருக்கு வழிகாட்ட மாட்டான் அப்படின்னா அல்லாஹ்வின் வசனங்களை நம்பாதவங்களுக்கு. அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அதை அமல்படுத்துவோம், அதை செயல்படுத்துவோம், அதை நம்ம வாழ்க்கை நெறியா கொள்ளுவோம். அதை நம்பாதவங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ்வின் கோபமும் வேதனையும் யாருக்கு ஏற்படும்? அல்லாஹ்வோட கோபம் எப்பேற்பட்டதுன்னு நம்மளால எண்ண முடியாது. அப்பேற்பட்ட கோபமும் வேதனையும் யாருக்கு ஏற்படும் அப்படின்னா அல்லாஹ்வை நம்பியதுக்கு அப்புறம் அவனை மறுப்போர் மீதும் மறுப்பிற்கு உள்ளத்தில் தாராளமாக இடமளிப்போர் மீதும். அல்லாஹ்வை என்னென்னைக்கும் நம்புறதுல முழுமையா இருக்கணும். இறைவனை மட்டும் வணங்குவோர் என்ன செய்வாங்க அப்படின்னா, அல்லாஹ்வை மட்டும் வணங்குறவங்க அவங்களுடைய செயல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அல்லாஹ்வின் அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவார்கள். அல்லாஹ்வை மட்டும் வணங்குறவங்களோட ஒரு தகுதி என்னன்னா, எதுவுமே நம்மளால் ஏற்படுத்தினது கிடையாது, எல்லாமே இது அல்லாஹ்கிட்டேருந்து வந்தது தான். என்னன்னைக்கும் அவன்கிட்ட நன்றி உடையவனாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நினைவில் இருக்கும். அடுத்து மரம் செடி கொடிகள் போன்றவை எப்படி இறைவனுக்கு பணிகின்றன? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுமே அல்லாஹுக்காக பணிகிறது. மரம் செடி கொடிகள்லாம் எப்படி இறைவனுக்கு பணியுது அப்படின்னு பார்த்தா, வலப்புறம் இடப்புறம் சாய்ந்து பணிகின்றன. இது அல்லாஹ்வே தன் திருமறையில சொல்லும்போது மரம் செடி கொடிகள்லாம் வலப்புறம் இடப்புறம் சாய்ந்து எனக்கு பணிகின்றன அப்படின்னு சொல்றான். அடுத்து மார்க்கத்தின் சட்டங்களின் அதிகாரம் எல்லா காலங்களிலும் யாருக்குரியது? மார்க்கத்தோட சட்டங்கள்ல முழு அதிகாரமும் எல்லா காலத்துமே அல்லாஹுக்கு மட்டுமே உரியது. என்ன ஹராம்டானோ அது ஹராம் தான், என்ன ஹலால்னானோ அது ஹலால் தான். அதே மாதிரி தீய பண்பு உள்ளவர்கள் யார்? தீய பண்பு உடையவங்க யாரு அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லும்போது மறுமையை நம்பாதோர். மறுமையை நம்பாதவங்க கிட்ட தான் தீய பண்புகள் இருக்கும்னு அல்லாஹ்வே சொல்றான். முழுக்க முழுக்க ஈமான் கொண்டவங்களா நம்ம இருக்கணும்னா மறுமைன்னு ஒன்று உண்டுங்கிறத நிச்சயமா நம்ம நம்பணும். அதற்கான செயல்களை தான் இம்மையில நம்ம பண்ணணும். அதற்கான வெகுமதி நிச்சயமா நமக்கு மறுமையில கிடைக்குங்கிறத நம்பி நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.